இந்த அஞ்சலி வந்துட்டு இப்போ கார்த்திகை கூட்டிட்டு பைரவியை பார்க்கறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிருக்காங்க. அதே மாதிரி இப்போ அந்த பைரவி சொல்ற விஷயத்த கேட்டு அஞ்சலியும் கார்த்திக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. கார்த்திக் வந்து ஓ அவ்வளோ ஆயிடுச்சா, கௌதமும் இலக்கியாவும் சேர்ந்து என் அம்மாவோட மனசையே மாத்திட்டாங்களா, இதுக்கு மேலேயும் அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. ஒரு பக்கம் இது அஞ்சலிக்கு ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் நம்ம கௌதமியும் இலக்கியாவையும் எதிரியா நினைக்கிறது. ஆனா அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொத்த சொத்தையுமே, அதாவது கார்த்திக் தனக்கு தேவை கிடையாது, மொத்த சொத்தையுமே தான் பேருக்கு வரணும் அப்படின்னா இந்த ஒரு வேலையை நம்ம செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அஞ்சலி ஒரு வேலையை செய்கிறா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை போட்டு தள்ள போறா. ஏன்னா கார்த்திக் உயிரோடு இருந்தாலும் சரி உயிரோடு இல்லைனாலும் சரி அந்த சொத்து வந்து போயினா உண்மையான கார்த்திக் பொண்டாட்டிக்கு தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் இவ்வளோ பெரிய வேலையை செய்கிறா. கார்த்திக்கே இது தெரியாது. ஒரு பக்கம் வந்து போயினா கார்த்திக்கோட கதையை முடிச்சுட்டு அந்த ஒரு பழியை தூக்கி கௌதம் இலக்கிய மேலே போட்டா அதுக்கப்புறம் வந்து போயினா எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இப்போ அஞ்சலி இருந்துட்டு விஷத்தை நம்ம கார்த்திக் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்கா. உண்மையிலேயே இந்த அஞ்சலி எந்த அளவுக்கு கேடு கெட்டவளா இருக்காங்கன்னு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.